காலம் இப்பொழுது வந்து எவ்வளோ மிக அழகாக இருக்குது கடற்கரை எல்லாம் வந்து பார்க்க இங்கே.
350 350 350 70 70 70 70.
200 ரூபா நான் கேட்டேன். ஆனா நான் 300 தான் எடுக்கிறேன். அதுக்காக போற விலைக்கு கொடுப்பேன். சரியா? நான் 200 ரூபா கேட்டேன்.
இது நண்டு தான் எங்களுக்கு தஞ்சம்.
தஞ்சம்.
இது நண்டும் இல்லை என்றால் நாங்களும் பட்டினி தான்.
பட்டினி தான்.
எவ்வளோ கிலோ வந்திருக்கு நண்டு?
இங்கே பாருங்க ஐயா நண்டு.
நண்டு வந்து ஒரு செட்டுக்கு வந்து ஒரு
இந்த நண்டு 300 ரூபா.
350 ரூபா வந்து. மற்ற நீலம்.
இது என்ன நண்டு? கடுக்கையில் சும்மா புள்ளி நண்டு என்ன?
இல்லை, இது புள்ளி நண்டு. புள்ளி நண்டு. மற்ற இந்த நீல நண்டு 600 ரூபா 700 ரூபா.
அங்கேயும் தருவாங்க நண்டு பிடிச்சி கொடுத்தா என்ன?
கறிக்கும் தருவாங்க, காசும் செய்கிறதுக்கு தருவினோம்.
தருவாங்க. இது என்ன நண்டுன்னு சொல்கிற நண்டு?
இது நீலக்காளி நண்டு.
நீலக்காளி நண்டு.
நீலக்காளி என்று சொல்கிறது. இது கொஞ்சம் விலை கூடுனா நண்டு.
விலை கூடிய நண்டு, தசையும் கூட இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ.
இல்லை கஷ்டங்கள்.
எல்லாரும் பார்க்கட்டும், ஆரியவளையில் இருக்கிற ஆட்கள், ஆரியவளையை தெரிஞ்ச ஆட்கள் பார்க்கட்டும் உண்டு.
கும்பலா. உறவுகளே வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து ஆழியவளை தென்மராட்சி கிழக்கு இந்த கடற்கரைக்கு தான் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து எப்படி வந்து இந்த மக்கள் எல்லாம் வந்து மீன்பிடி துறைகளில் ஈடுபடுகிறார்கள், அவன் வாழ்க்கை முறை எப்படி போகிறது, இன்றைய வந்து மீன்களின் விலைகள் என்ன, எப்படியெல்லாம் கூற விலையில் போகிறேன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மிகவும் வந்து ஒரு அழகிய கடற்கரை பாருங்க, அழகிய கடற்கரை ஆழியவளை. இப்போ நாங்கள் வந்து காலமே வந்து 6 மணிக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து கூறல் விலைகள் மீன் விலைகள் எல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் இருந்து வழிகிட போகிறோம். பார்ப்போம் என்ன மாதிரி இந்த காணொலி அமைய போகுதுன்னு சொல்லி என்னோட வந்து என்னுடைய காணொலியை முழுமையாக பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தாருங்க உறவுகளே. வாங்கோ இந்த முழுமையான காணொலிக்குள்ளே போவோம். இப்போதான் வந்து சூரியன் உதிச்சு கொண்டு வருகிறது பாருங்க. இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி. காலமே 6 மணி 6:30 இருக்கும். எந்த இடம் ஐயா இது?
கொடுக்குழாய் ஆழிக்கை விட மேற்கு கொடுக்குழாய் என்றால்.
கொடுக்கலன்னு சொல்கிறேன்.
பாருங்க, காலம் எப்பொழுது வந்து எவ்வளோ மிக அழகாக இருக்குது. கடற்கரை எல்லாம் வந்து பார்க்க இங்கே ஆசையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் போட்டை மேலே ஏற்ற பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, இவர் வந்து வலை எடுத்து கொண்டிருக்கிறார் போட்டில் இருந்து. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு கணவாய் கூடுதல் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க. இது வந்து கொண்டு ஒரு நாள் கணக்குக்கு விடுறது, இல்லாட்டி ஒரு 10 மணித்தியால கணக்கில் வந்து கடலுக்கு விட்டால் கணவாயல் வந்து பிடிபடும். அது சொல்லல, அது எத்தனை கணவாய், 1 கிலோவாக இருக்கும், சொல்ல 10 கிலோவாக இருக்கும்.
ஓ, கடலால் வந்து வெச்சரித்து கொண்டு இருக்கிறோம்.
எத்தனை மணிக்கு போனீங்க?
நாங்கள் ஒரு 4 மணிக்கு போவோம்.
போயிட்டு
பின்னேரம் கட்டுறது, கட்டி போட்டு 4 மணிக்கு போய் எடுத்து கொண்டு வரோம். இந்த நண்டு தான் எங்களுக்கு தஞ்சம்.
தஞ்சம்.
இது நண்டும் இல்லை என்றால் நாங்களும் பட்டினி தான்.
பட்டினி தான்.
எவ்வளோ கிலோ வந்திருக்கு நண்டு?
இங்கே பாருங்க ஐயா, நண்டு.
வந்து ஒரு செட்டுக்கு வந்து ஒரு 4 கிலோ 5 கிலோ விடாது.
இது என்ன, இதை சாப்பிட்டுட்டேன் நண்டு.
பாருங்க, நண்டு வந்து இப்போ வந்து விலையால் வந்து எடுத்து கொண்டிருக்கிறார். நண்டு இங்கே பாருங்க, நிறைய நண்டுகள் எல்லாம் இருக்குது. இனி வந்து ஒரு நண்டு நண்டாக எடுக்கணும். இங்கே பாருங்க ஐயா என்ன செய்து கொண்டிருக்கிறேன்னு பாருங்க.
இது வந்து கோதரை பிடிக்கும். இது டப்பி.
என்ன ஐயாவது?
இது டப்பி என்று சொல்றது, சிங்கி நண்டுன்னு சொல்றது.
சிங்கி நண்டு.
டப்பி.
விலை கூடவா?
இது விலை கூடும்.
தசைகள் அப்படி கூடவா?
இந்த இதில் இருந்து இவ்வளோ மட்டும்தான் அந்த சதை இருக்கு.
தசை இருக்கு.
அந்த சதை வந்து வெள்ளக்கார விடாங்க.
விட.
இதே மம்பட்டி ஆளுன்னு சொல்கிறதானே?
ஆ.
மம்பட்டி இறால்.
கிலோ வந்து 1800 ரூபா.
1800 ரூபா போகுது. என்ன இதுக்கு வந்து இந்த இது வந்து கிலோ 1800 ரூபா போகுது.
800 ரூபா போகுது.
இது மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த.
இது வந்து விடாங்க.
வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி தான்.
ஆள் உயிரோட தான் நிற்கிது.
உயிரோடான் இருக்குதா?
நண்டு வந்திருக்கு. இப்போ எவ்வளோ நண்டு போகுது இங்கே?
இப்போ இந்த நண்டு 300 ரூபா, 350 ரூபா வந்து.
இந்த நண்டு 300 ரூபா.
மற்ற நீலம்
இது என்ன நண்டு? கடுக்கையில் சும்மா புள்ளி நண்டு என்ன?
இல்லை, இது புள்ளி நண்டு. புள்ளி நண்டு. மற்ற இந்த நீல நண்டு 600 ரூபா, 700 ரூபா
600.
கிலோ.
இது வந்து விலை கட்டி விடுறதா?
பின்னேரம் கட்டி போட்டு விடிய விடிய நேற்று 3 மணி அளவு.
பின்னேரம் கட்டிட்டு விடிய காலமையில தான் 3 மணி உழவு வைக்கிறேன் என்ன? இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விலைக்குள்ள வந்து நண்டுகள் எல்லாம் இருக்குது. இனி வந்து நண்டை செய்கிற மாதிரி செய்துட்டு நண்டை வழியால் எடுக்கணும்.
நண்டு எடுத்து கொண்டு
இங்கே இருக்குது பாருங்க நண்டு.
வடிவானது
ஓ, இது என்ன ஐயா?
இது சாமி
இது விற்கிறதா
இல்லை சார், என்ன நான் நீங்களும் வந்து நண்டு எடுத்துகிட்டு இருக்கிறீங்க என்ன?
நாங்கள் இந்த நண்டு திருச்சி இப்படி கொடுக்குறது.
ஆ ஆ
கொடுத்து எங்களுக்கு இதுவும் சம்பளம் தருவாங்க.
தருவாங்களா?
செய்கிற இருக்குது.
ஆ ஆ
ஆனால் காலையில் கொண்டு பிள்ளை டீயை குடிச்சிட்டு வந்து இதில் கடற்கரையில் இருக்க போட்டு வரும்.
ஆ ஆ
விலையை திரிச்சு வந்து இருப்போம்.
ஆளைத்தான் முன்னுக்கு போகும்.
அவங்களுக்கு கரைக்கு இங்கே தருவாங்க.
கடைக்கும் தருவாங்க நண்டு பிடிச்சி கொடுத்தா என்ன
கரைக்கும் தருவாங்க. காசும் செய்கிறதுக்குன்னு தருவினோம்.
தருவாங்க. ஆ. இது என்ன நண்டுன்னு சொல்கிற நண்டு?
இது நீலக்காளி நண்டு என்று சொல்கிறோம்.
நீலக்காளி நண்டு.
நீலக்காளி என்று சொல்கிறது.
சரி, விலை கூடிய நண்டு, தசையும் கூடவா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கொஞ்சம் விலை கூடுனா நண்டு. ஓ, அப்போ இது முந்தைய 900 ரூபா 600 ரூபா அப்படி விலை.
ஆ ஆ
இப்போ 500 600 ரூபா வரும் நினைக்கிறோம்.
ஆ
600
400 தம்பி. 400.
இப்போ எவ்வளோ காலமாக செய்கிறீங்க நீங்கள் தொழில்?
இது இப்போ ரெண்டு வருஷமாக செய்யப்படுது இப்போ இந்த தொழில்.
நீங்கள் அப்படி செய்கிறீங்க. சரி சரி.
இந்த இப்போ தான் நண்டு கொஞ்சம் கூட பாடுகிறது. இப்போ இந்த கூடுதலாக செய்து கொண்டு இருக்கிறோம்.
கூட அ
நாங்கள் நேற்று வந்து வெளியே கொண்டு இருக்கிறோம்.
அப்போ இங்கே ஒரு கிலோ எவ்வளோ போகுதுன்னு தெரியுமே நண்டு?
ஓ, அதான் கிலோ இப்போ 600 ரூபா,
600 ரூபா.
600 ரூபா, 700 என்ன
700, 600.
600 900 போனது. இப்போ கொஞ்சம் விலை கொஞ்சம் குறை.
குறை வேண்ட விரதங்கள் இருக்கிறபடியா.
ஓ, அது இருக்கிறது தானே கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைவு.
என்ன சரி. ம் ம். பாருங்க, இந்த விலையில இருந்து அப்படியே ஐயா இழுத்து கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கு நண்டு. அடுத்து மீன் பிடிச்சு கொண்டு வந்ததை வந்து விலை போட்டு எடுத்து கொண்டிருக்கேனே.
வாழை வச்சு கொண்டு நிற்கிது வாடா அப்படி.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
கணவாய் பிடிக்கிற கூடை. இப்போ இந்த இது கீழே என்னென்ன இது கீழே விடணுமா?
இந்த கயிறு பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணி மேலே விட்டு அடையாளத்துக்கு நிற்கும். இது ஆழத்துல போய் நிற்கும்.
ஆ, ஆழத்தில் போய் நிற்க.
கணவாய் இதுக்குள்ள உள்ள போனால் திருப்பி வெளியே வராது. அங்கே இங்கே சுற்றி படுத்துருக்கு. இதுக்குள்ள ஒரு நாள் ஃபுல்லாக விட்டு எடுக்க ஒரு 3 நாள் கணவாய் கிடக்கும்.
ஆ ஆ சுத்து. ஆ, மூணு நாள் கணக்காக இருக்குது என்ன?
இதில் ராசி இருந்தால் கணக்காக கிடக்கும். அதில் இது இது இதில் செஞ்சது. அது வந்து நேச்சுரல்.
ஆ ஆ கம்பியில் வடிச்சது, அது வந்து மரத்தில் செய்தா என்ன?
இது பார்த்தீங்கன்னா கம்பியில் வளைச்சு வளைச்சு செஞ்சது. அது வந்து இது மரம்.
இப்போ இன்றைக்கு விட்டால் நீ எப்போ எடுக்கலாம்?
இன்றைக்கு விட்டால் நாளைக்கு எடுக்கலாம். ஒரு நாள் கணக்கு.
நாளைக்கு.
நாங்கள் போகிற கணக்கு தான்.
ஆ,
குறைஞ்சது ஒரு 8-10 மணி நேரம் விடலாம்.
8 மணி விட்டால் எவ்வளோ குறைஞ்ச இது வரும், கணவாய் வரும் சொல்லலாம் என்ன?
கணவாய் இல்லை, 3-4 கணவாயில் ஆரம்பிச்சது 10 கிலோ 5 கிலோவும் படும்.
ஆ ஆ அப்பாடு.
அங்கே அவங்க எத்தனை கூடு கிடக்குன்னு அங்கே இங்கால.
இப்போதான் கரைக்கு வந்தவர் திருப்ப வந்து கணவாய் கூடு எடுத்துக்கொண்டு திருப்ப கடலுக்கு போகிறார் பாருங்க. இந்த பாருங்க, ஒரு வயது போன அம்மா வந்து காலம் விடிய விளம்பி வந்து போட்டை பிடிச்சு கொண்டிருக்கா. வேண்ட வந்து சொந்தக்காரரோட சேர்ந்துங்க.
4 மணி.
4 மணிக்கு ஐயா போயிருக்கிறார்.
என்ன இங்கே வந்தது?
சும்மா இந்த சந்தையை வீடியோ எடுப்போம்ல,
எடுத்து கொண்டு போய் எங்கே
வீடியோ போடுறதுக்கு யூடியூப்ல
ஆக்கள் எல்லாரும் பார்க்க வேணும் உங்களுடைய எல்லா கஷ்டங்கள்.
போய்
எல்லாரும் பார்க்கட்டும். அரியவளையில் இருக்கிற ஆட்கள், அரியவளையை தெரிஞ்ச ஆட்கள் பார்க்கட்டும். உண்டு.
மீன் எடுக்கல, எடுக்க போகிறதில்ல மீன்.
ஓ
இல்லை, நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நீங்கள் ஒன்று வேலையை செய்யுங்க.
மீன் எடுக்கல, எடுக்க
ஐயா வந்து நீங்கள் அங்கே போட்டிலே பிடிச்ச எடுத்த மீன்களா?
கிடைக்கிற கலட்டுன்னா
ஆ, இடையே அந்த விலையால் காட்டி எடுத்த மீன். என்ன மீன் ஐயா இது?
கும்பலா கும்பலா.
கும்புலா. இனி வந்து இந்த விலையால் எடுக்கிற மீன்கள்லாம் இந்த மீன்.
எவ்வளோ காலமாக ஐயா தொழில் செய்கிறீங்க?
எனக்கு இப்போ 69 வயது.
ஆ.
16 17 வயதில் துவங்கி விட்டேன்.
அப்படியா?
மேலே டியூங்காருக்கெல்லாம் வள்ளங்கள்ல நின்று.
அப்படியா? 16 வயதுலேருந்து ஐயா வந்து இப்போ இந்த வயது மட்டும் தொழிலையே வந்து செய்து கொண்டிருக்கிறார். சலிக்கவும் இல்லை.
அவன் உங்களுக்கு துணைவியாரா?
ஆ. வயது. இங்கே என்ன உரிய வட்டி சரியான ரக்கம் மீன் இது விரதங்களும் தானே பள்ளிப்பிரதம் செவ்வாய்.
ஒரு பேக்கில் இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் கடற்கரையிலேருந்து சந்தைக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது
ம். இன்னைக்கு அண்ணியோட ஒரு பிளக்கிங் உண்டு.
அதுதான் வந்து சந்தை பாருங்க.
இப்போ என்னென்னா நாங்கள் கடற்கரையில் வீடியோ எடுத்துகிட்டு இப்போ சந்தைக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ வியாபாரி மேலே வந்து கொண்டிருக்கணும். மாதிரி இதெல்லாம் பெரிய சந்தை ஆடி வலையில் தனியாக போகிற விலையா அது இப்போ.
வந்து இங்கே வந்து சந்தை இல்லை கடை மீன் பிடித்து கொண்டு கடல் நண்டுகள் மீன் எல்லாம் வந்து பிடிச்சோம். இந்த இடம் தான் வந்து கூரல் விலையல் மீன் விற்கிற இடம் வந்து பாருங்க. ஓ
சீலா 300, சீலா 300, சீலா 300.
சீலா 300 கிலோ. பாருங்க மீன் எல்லாம் வந்து பிடிச்சு கொண்டு வந்து போட்டிருக்கு.
அதான் பார்க்கல.
ஒரு அக்கறை 2 கிலோ 2 கிலோ நிற்கிறேன்.
பெரிய நண்டு.
பேருக்கு ஏற்ற மாதிரி தான்.
பாருங்க வந்து சூட மீன் வந்து மீன் பிடிச்சு கொண்டு ஐயா போய் கொண்டிருக்கிறேன். எடுத்து கொண்டு போய் இனி வந்து 320.
320. 330.
330.
350.
நண்டு.
போவோம்.
பாத்தியா படம் வளர்க்கணும். சிடி சிடி போனாங்க சிடி.
அப்படியே நெருங்க.
மீனை கொட்டுங்கோ. 350.
360, 360.
360 கேட்டிருக்கு.
70, 70, 70. அல்லுங்க. 350 தான் அடுக்க.
ஆ, திருக்கை, திருக்கை சொல். திருக்கை, திருக்கை மீன்.
நான் 200 ரூபா கேட்டேன்.
எவ்வளோ கிலோ ஆ
200 ரூபா நான் கேட்டேன். ஆனா நான் 300 தான் எடுக்கிறேன். அதுக்காக போற விலைக்கு கொடுப்பேன். சரியா? நான் 200 ரூபா கேட்டேன். சரியா? அது நான் விட்டு கொடுக்க இல்லை.
ஆ.
100. காரல் 100.
கேட்டால் நான் 200 ரூபா கேட்டேன்.
திருக்கை, திருக்கை சொல். திருக்கை, திருக்கை மீன். எவ்வளோ கிலோ ஆ.
200 ரூபா நான் கேட்டேன். ஆனா நான் 300 தான் எடுக்கிறேன். அதுக்காக போற விலைக்கு கொடுப்பேன். சரியா? நான் 200 ரூபா கேட்டேன். சரியா? அது நான் விட்டு கொடுக்க இல்லை.
100. காரல் 100.
கேட்டால்
<laughs>
காரல் 130. காரல் 130. காரல்
பாருங்க, வாழை மீன் 360 கிலோ. இதை வந்து கிலோ 360. இதை வந்து நிறுத்து வந்து எத்தனை கிலோ இருக்கோ அதை வந்து வியாபாரி மேல் வாங்குவாங்க. இப்போ தான் வந்து இருக்கிறேன்.
350, 350, 350, 350.
70க்கு வந்து இந்த ஐயா எடுத்திருக்கிறேன்.
நீங்க 360.
ஐயா வந்து ஐயா வந்து மீன் வந்து கடல்ல இருந்து பிடிச்சு கொண்டு வந்து போய் கொண்டிருக்கிறார். பார்ப்போம் ஐயா என்னம்மா என்னம்மா கூடுறதுல கொடுக்க போகிறேன்னு பார்ப்போம்.
120,
300 300.
300, 350 கேளுங்க. 300, 120, 120, நல்ல மீன் 300, நல்ல மீன் 300, நல்ல மீன் 300 கேளுங்க.
புறக்கெல்லாம் கலந்தபடி கேட்கவே இல்லை. 300.
நண்டு.
ஒரே விரதத்தை இருந்துட்டோம். எனக்கு இந்த விரதம் வந்த கதை கேடாங்க.
என்ன சாப்பிட்றேன் சரியில்லை.
ஒன்று தான்.
100 ரூபா. 320.
320,
350.
350,
350.
4 மணிக்கு நல்ல பெரிய
350 கிலோ.
இவ்வளோ அந்த பாறைக்குட்டி.
320 ரூபா ஒரு கிலோ நண்டு பாருங்க.
இந்த பிள்ளையும் இந்த வேலைக்கு சேரணும்டா சேரும்.
என்ன நீங்க அப்படி எப்படி ஆள் எப்படி ஆள்?
குழம்பு இருக்கா? நீங்கள் இந்த ஓடத்துல ஏற்றிக்கிட்டு வரலைன்னா தள்ளி விட்டுட்டு
இல்ல நீங்களே அந்த முன்னுக்கு வராக்களை இப்படி கருத்த பிள்ளை கருத்த பிள்ளைன்னு சொல்லி பின்னுக்கு வர வச்சுருவீங்க.
அவளுக்கு அப்படி செல்ல.
உறவுகளை வந்து என்னுடைய காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய காணொலி பிடிச்சிருக்கேன்னு நம்புகிறேன்.
பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தர முகமாக ஒரு லைக் பண்ணி உங்களோட ஆரியோலையில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த காணொலி வரும். அதுலேருந்து உங்கள்கிட்ட விட நான்
என்றும் அன்புடன் Nishanthan View.
Nishanthan view.
நன்றி, வணக்கம்.